திருச்சிற்றம்பலம் சிவசிதம்பரம் வெள்ளியம்பலத்தான் திருவடிகளில் பரவி உலக பக்த கோடிகள் அனைவருக்கும் என் மனம் மொழி மெய்யால் உங்கள் பாதங்களை எல்லாம் வணங்கி கோவில் மாநகராம் திருக்காஞ்சிபுரத்தில் இன்று விளக்கு கடை என்றவுடன் உங்கள் கண்களில் அந்த விளக்கின் வெளிச்சம் பேரொளி தெரிவதை என்னால் பார்க்க முடிகின்றது. சென்னையில் பிரகாசித்த அந்த விளக்கின் ஒளி கோவில் மாநகராம் காஞ்சிபுரத்தில் இன்று உலகை இன்னும் ஈர்க்கும் வகையில் காஞ்சி காமாட்சியம்மன் பாத நிழலில் ஏகாம்பரத்தின் ஏகமான துணையில் வரதனின் பெரும் வரத்தினில் மிகச் சிறப்பாக ஆர் எல் கைவினைப் பொருட்கடையில் இன்று உங்களது அன்பு சகோதரி பத்மஸ்ரீ கலைமாமணி முனைவர் திருநங்கை நர்த்தகி நடராஜ் நிற்கும் ஒரு பெரும் பேறு பெற்றிருக்கின்றேன். என்னை சுத்தி பார்த்திருப்பீங்க, கைவினைஞர்களின் சிற்பங்கள், அழகு தெய்வங்கள். நாம தான் தெய்வத்தை சுத்தி சுத்தி வரணும்னு சொல்லுவாங்க. இங்க தெய்வம் நம்மளை சுற்றி சுற்றி இருக்குது. இது ஒரு அருமையான தத்துவ விளக்கம். ஏனென்றால் நம்மளோட இந்து மதத்துல மாத்திரம்தான் இறைவன் நம்மளை கெஞ்சுறார். என்னை எடுத்துக்கோயேன், என்னை கட்டிக்கோயேன், என்னை நினைச்சுக்கோயேன்னு. பெற்ற குழந்தையையும் நம்ம கடவுளுக்கு இணையா பார்க்கிறோம், தாயையும் கடவுளுக்கு இணையா பார்க்கிறோம், தந்தையையும் கடவுளுக்கு இணையா பார்க்கின்றோம், சுற்றத்தையும் கடவுளுக்கு இணையா பார்க்கின்றோம், நட்புகளையும் கடவுளுக்கு இணையாக பார்க்கின்றோம். எங்க சத்தியம் இருக்கின்றதோ, எங்கு அன்பு இருக்கின்றதோ, எங்கு ஒழுக்கம் இருக்கின்றதோ, எங்கு உழைப்பு இருக்கின்றதோ, எங்கு நேர்மை இருக்கின்றதோ, அந்த இடங்களில் எல்லாம் நாம் அழைக்காமலே தெய்வம் வந்து இருந்துவிடும். அப்படியான தெய்வங்கள் முழுக்க முழுக்க நிரம்பி இருக்கும். இதுவும் ஒரு திருக்கோவில்தான். உழைப்பின் திருக்கோயில், உயர்வின் திருக்கோயில். முழு அர்ப்பணிப்பும் உழைப்பும் அன்பு சகோதரி ராஜலக்ஷ்மியின் அவர்தம் இரு விழி போன்ற மகள்கள், உயிர்நாதம் போன்ற கணவரின் ஒத்துழைப்பினில் இன்று மிகச் சிறப்பாக வளர்ந்திருக்கும் இந்த இடத்தினில் உழைப்பால் உயர்ந்த நானும் எனது தோழி திருநங்கை சக்தியும் வந்து இருப்பது உண்மையில் எனக்கு பெரும் உவகையை கொடுக்கின்றது. தெய்வத்துக்கு நல்லது மாத்திரம்தாங்க செய்ய தெரியும். இனிமே தெய்வத்திட்ட எந்த சூழல் வந்தாலும் கூட அட தெய்வமே இப்படி செஞ்சியேன்னு சொல்லாதீங்க. எது செய்திருந்தாலும் அது நம்ம செஞ்சதுதான். தெய்வத்துக்கு நல்லதை செய்ய தெரியும், நல்லதை கொடுக்க தெரியும், நல்லதை மாத்திரமே நிகழ்த்த தெரியும். இவ்வளவு விக்கிரக வழிபாடா, விதவிதமான தெய்வங்களா? நம்ம சிந்தனையோ என்ன ஓட்டமோ ஒரே நிலையில இருக்கிறது இல்லை இல்லையா? உலகம் சமதளமா இருந்தா உங்களுக்கு சரியா இருக்குமா? ஒரு சதுரமா உலகின் இயற்கை இருந்தா ஒத்துக்கொள்ள முடியுமா? மேடுகள், பள்ளங்கள், உயரத்திலிருந்து விழும் அருவி, பாய்ந்து ஓடும் ஆறு, ஆர்ப்பரிக்கும் கடல், தண்ணீரே இல்லாத பாலைவனம், எல்லாமே அழகு. எல்லாத்துலயும் நான் இருக்கிறேங்கிற ஒரு உணர்வை தான் இறைவன் சொல்றாரு. அப்படியான ஒரு வடிவங்கள்ல தான் ஈஸ்வரனா, மகாசக்தியா, விநாயகரா, முருகனா, திருமாலா, மகாலட்சுமியா, வாராகியா, எல்லா உருவங்களையும் இறைவன் நிறைந்திருக்கின்றார். இதில் ஆண் இறைவன் பெண் இறைவன் இருக்கிறதா? இல்லவே இல்லை. நான் மதுரைக்காரி, ஆனா என்னை வாழ வச்சது சென்னை. கபாலீஸ்வரர் கற்பகாம்பாளும். கபாலியையும் கற்பகாம்பாளையும் நான் கும்பிட போறப்ப எல்லாம் அந்த வாசல்ல நுழையிறப்போ எனக்கு மீனாட்சி சொக்கரை பார்க்க போற மாதிரியே தோணும். அவரை பார்த்தா எனக்கு மீனாட்சி சொக்கருன்னு தான் தோணுவாங்க. இப்பெல்லாம் நான் மதுரை போய் மீனாட்சியையும் சொக்கரையும் எங்க அம்மா அப்பாவை பார்க்க போனேன்னா கபாலி கற்பகாம்பாள் அங்க தெரிவாங்க. என்ன அழகான விளையாட்டு இல்லையா? அதுதான் இறைவனுக்கு ஆண் வேஷம் போட்டும் ரசிக்கலாம், பெண் வேஷம் போட்டும் ரசிக்கலாம். ஏன்னா இறைவன் அனாதி, ஆணுமல்லன் பெண்ணுமல்லன் அன்றி அழியுமல்லன் அப்படின்னு மூணும் இருக்கு, மூணும் இல்லைங்கிற ஒரே தாத்பரியம் நம்ம பக்தி மயத்துல மாத்திரம்தான் இருக்கு. அதோட வெளிப்பாடுகள் தான். ஏன் உருவம் வைத்து வழிபடணும்? நமக்கு ஒரு புள்ளி வேணும், ஒரு கட்டுப்பாடு வேணும், ஒரு சக்தி வேணும். நமக்கு எதிர்க்க பிறர் பிற மனிதர்களையோ பிறர் ஆணைகளையோ நம்பாமல் நமக்கான சுயமரியாதை, தன்மானம், உழைப்பு, விடாமுயற்சி இருக்கும் பொழுது நமக்கு ஒரு குறிக்கோள், அது என்ன தெய்வமாக இருக்கட்டும். சிலா ரூபத்துல நீங்க அல்லாவையும் வழிபடலாம், சிலை ரூபத்துல நீங்க இயேசுவையும் வழிபடலாம், சிலை ரூபத்துல கௌதம புத்தரையும் வழிபடலாம், சிலை ரூபத்துல உலகத்துல எந்தெந்த கடவுள்கள்லாம் காட்டப்பட்டிருக்கோ அத்தனையுமே வழிபடலாம். ஏகம் பரம்பொருள், ஒரே மனது தானே இருக்கு. ஒரே மனதை அங்க அர்ப்பணிக்கும் பொழுது நீங்க எப்படி பாக்குறீங்க? தழுவ குலைந்த நாயகன் மாதிரி இங்க ஒரு அடையாளமாகவே இருக்கு பாருங்க.
இங்க வந்து ஏகம்பன காமாட்சி தழுவின ஒரு அற்புதமான நிலை. இதெல்லாம் வந்து வரலாறு கதைகளா பார்க்க கூடாது, இயல்பு மனிதர்களின் குறியீடுகளாக பார்க்கணும். பெரும் வெள்ளம் வரும் பொழுது தன் கணவனாக நினைத்து ஒரு மண்ணை பூசனை செய்து கொண்டிருந்த அன்னை, ஐயோ என் பூசனைக்கு பங்கம் வந்து விடுமோ, என் கணவனை வெள்ளம் அடித்து சென்று விடுமோ என்று ஆற தழுவி உள்ளன்போடு குழைந்த பொழுது அவளது வளைக்கரம் அவரது உடலில் பட்ட தழும்பு இன்னும் இந்த காஞ்சியில் சாட்சியாக இருக்கின்றது. அதன் ஒரு குறியீடு. இதை நீங்க சிலையா பார்க்க விரும்புறவங்க சிலையா பாருங்க, உள் உணர்வா பார்க்க விரும்புறவங்க உள் உணர்வா பாருங்க. ஒரே அரிசி தான் உலகி எத்தனை பலகாரங்களாக அதை சாப்பிடுறோம் நம்ம, எத்தனை விதங்களாக மாறுது. அவ்வளவுதான் இறைவன். இன்றைக்கு விளக்கு கடையின் காஞ்சிபுரத்தின் கிளையில் நான் இருக்கக்கூடிய பாக்கியத்தை எனக்கு அந்த ஏகாம்பரேஸ்வரர், காஞ்சி காமாட்சி, எனது குரு கிட்டப்பா பிள்ளை, எங்களோட உயர்வுக்கு பின் நின்ற அத்துணை பெரியவர்களும் அந்த பாக்கியத்தை எனக்கு கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். நிச்சயமாக இந்த இடம் மேன்மேலும் வெற்றியடையும், மேன்மேலும் வளரும். ஏன்னா இங்க உள்ள வர்ற பொழுது ஒரு வியாபார தலமாக இல்லாம வர்ற பொழுதே மனம் அமைதியுறும். ஏன்னா சுற்றி சுற்றி அவங்க கடவுளைத்தான் பார்க்க போறாங்க, கடவுள் சுற்றி சுற்றி அவங்களத்தான் பார்க்க போறாரு. இதை விட என்ன ஒரு கொடுப்பினை வேணும்? உன்னதமான தொழில். நான் நாட்டிய கலைஞர். நாட்டியம் என்பது இறைவனை ஐம்புலன்களின் வாயிலாக ஒருநிலைப்படுத்தி நான் உணர்ந்த பிறகு எனக்கு எதிரே இருக்கும் அத்துணை ரசிகர்களையும் வயப்படுத்தி அவங்க ஒரு ரெண்டு மணி நேரம் நர்த்தகி ஆயிடுவாங்க, நான் ரெண்டு மணி நேரம் ரசிகை ஆயிடுவேன். இப்படியான ஒரு கலப்பு தான் அங்க ஒண்ணு நடக்குதுல, ஒரு வேதிவினை. அதுதான் இறைவன். குழப்பிக்கவே வேணாம். அந்த தெய்வத்தை கும்பிட்டா கிடைக்குமா, இந்த தெய்வத்தை கும்பிட்டா கிடைக்குமா, ஒண்ணுமே வேணாம். நல்ல சத்தியத்தை உள்ள நிரப்பி இது மாதிரியான இடங்களுக்கு வந்து ஆதரவு செஞ்சு அங்க நின்று இறைவனை நினைங்க. பார்த்தீங்கன்னா அவங்க தோள்ல ஒரு கை போட்டு நான் கூடவே வர்றேன் போன்னு சொல்லுவாரு. அதுதான் இறைவன். அது சூழ்ந்த இடம்தான் இது. இங்க வந்து எல்லாருக்கும், உலக மக்கள் அனைவருக்கும் எல்லாருக்கும் போட்டி இருக்கும், பொறாமை இருக்கும், வளர்ச்சியில வந்து விசனப்படுபவர்கள் இருப்பாங்க, என்னென்னமோ சூழல் இருக்கும். அது எதுவுமே நம்மளை செஞ்சிட முடியாது. நமக்கு அழுத்தமான மனதும் திட நம்பிக்கையும் நமது உழைப்பின் பெயர்ல இருக்கக்கூடிய உண்மையும் என்னைக்குமே உயர்த்திட்டு தான் போகுமே ஒழிய தாழ்த்த விடாது. எங்களோட வாழ்க்கை வரலாறே அதுக்கு ஒரு உன்னதமான பாடம். நீங்க வலைத்தளங்களை நிறைய பார்க்கலாம். இந்த உலக மக்களுக்காகவும் என்னோட அன்பு சகோதரி ராஜலட்சுமி குடும்பத்தினருக்காகவும் உங்க எல்லாருக்காகவும் தொட்டிக்கலை சுப்பிரமணிய முனிவரோட திருவிருத்தம். கண்ணேறு வாராது பிணி ஒன்று சேராது கவலைப்படாது நெஞ்சம், கலியாது சலியாது நலியாது மெலியாது கலியென்ற பேயடாது, விண்ணேறும் அணுகாது கண்மவினை தொடராது விஷமச் சுரம் வராது வெய்ய பூதம் பில்லி வஞ்சனைகள் தொடரா விடம்பரவு ஜந்து மடரா எண்ணேறு சனனங்கள் கிடையாது காலபயம் எள்ளளவுமே இராது இவ்வேழைக்கு இறங்கியருள் தெய்வமுனை அல்லாது இன்னும் ஒரு தெய்வமுள்ளதோ? தன்னேறு கங்கை மலை மங்கையருள் தங்கமே சரசகோபாலன் மருகா சதுர்மறைகளே தந்த பரமகுருவாய் வந்த சரவண பவானந்தனே சரவண பவானந்தனே சரவண பவானந்தனே. திருச்சிற்றம்பலம் சிவசிதம்பரம் வெள்ளியம்பலத்தான் திருவடிகளில் பரவி ஒரு பெரும் வாய்ப்பை நல்கிய ராஜலட்சுமி குழுமத்துக்கும் குடும்பத்திற்கும் விளக்கு கடையின் வளர்ச்சிக்கும் என்றும் எங்களது அன்பும் ஆதரவும் துணை நிற்கும் என்று கூறி உங்கள் அனைவரிடம் மீண்டும் மீண்டும் வருவேன். மீண்டும் மீண்டும் திருவிழாக்கள் வரும். இந்த தீபத்தின் ஒளி உலகெங்கும் பிரகாசிக்கும் என்று விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அம்மா, நீங்க எங்க இருந்து வரீங்கம்மா?
நாங்கள் தருமபுரி.
தர்மபுரியில இருந்து வரீங்களா? இந்த எக்ஸிபிஷனுக்காக தான் வந்திருக்கீங்க?
நாங்கள் இங்கே வந்து எங்கள் குலதெய்வம் கோயிலுக்காக வந்தோம். அப்படியே இந்த கடையும் பார்த்துட்டு போகணுன்னு எங்களுக்கு ஒரு ஆசை. நாங்கள் போரூரில் இருக்கிற கடைக்கு வந்திருக்கோம். இந்த கடையை ஓப்பன் பண்ணதுலேருந்து வரல. சரி இப்போ வந்துட்டு போகலான்ட்டு வந்தோம்.
ஃபஸ்ட் டைம் நீங்கள் ஓப்பன் பண்ணும்போது சரி இந்த கடை எப்படி தான் இருக்குது அப்படின்னு. ஆனால் ஃபஸ்ட் டைம் நான் வந்து இந்த வெண்கலத்தில் வந்து பொங்கல் வைக்கிற பானை வாங்கினேன். எனக்கு ரொம்ப திருப்தியாக தான் இருந்தது. நெக்ஸ்ட் டைம் வந்து ஒரு குபேரர் வாங்கினேன். இப்போ வந்து இவங்க வந்து குடியாத்தத்துலேருந்து வந்திருக்காங்க.
ம் சரி.
அவங்க வந்து இந்த இதெல்லாம் வாங்கணும் பார்க்கணும்னு அவங்களுக்கு அவங்க தான் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு, vilakku kadai விளக்கு கடைன்னு. அது காஞ்சிபுரத்தில் வந்தது ரொம்ப எங்களுக்கு சந்தோஷம்தான் அது. அதனால் வந்து இப்போ நான் அதை எங்கள் பக்கத்தில் இருக்கலாம் சொல்லி வச்சுருக்கேன். சரி இங்கே இருக்கா, சரி போய் பார்க்கலாம், நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும்.
ம் சரி. இது பார்த்து எப்படி இருக்கு உங்களுக்கு உள்ள வந்த உடனே?
நல்லா இருக்குது. பிரமா அதை கடையோடு இது நல்லா இருக்குங்க.
சரி.
அது கடை சின்னது, இது நல்லா பெருசு, நல்லா செஞ்சுருக்கிறீங்க, பரவாயில்ல.
இத்தனை சிலைகளை பார்க்கும்போது எப்படி ஃபீல் பண்றீங்க நீங்க?
கோயிலில் இந்த ஒரு ஃபீலிங் மனசுக்கு ரொம்ப அமைதியாக ஒரு சந்தோஷமா இருக்கு.
கோயில் ஃபீலிங்.
இங்கே ஒர்க் பண்ணுறது கோயிலுக்குள்ளே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் தான் இருக்குது. வேலை செய்கிற மாதிரியான ஃபீலே இருக்காது.
நம்ம விளக்கு கடைக்கு வந்து எங்கெங்க இருந்தோ கஸ்டமர்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ண வராங்க. இங்கேயே நீங்க வேலை செய்றீங்க. மேமோட ஒர்க் பண்றது எப்படி இருக்கு? இங்க எப்படி உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு?
ஃபஸ்ட்டு மேடம் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் நாங்கள் வேலைக்கு இங்கே வந்தோம். அவங்க பா பிரமிப்பாகவே நாங்கள் பார்த்துட்ருப்போம். அவங்க எவ்வளோ இருந்தாலும் வெளியில் காமிச்சிக்க மாட்டாங்க. அப்படியே தைரியமாக இரும்பு மனுஷி மாதிரி இருப்பாங்க.
மேம் வந்து எல்லார்கிட்டயும் ஒரே மாதிரி தான் பழகுவாங்க. அவங்கக்கிட்ட இருக்கிற மெயினே அன்பு எல்லார்கிட்டயும். இவங்க அவங்கலாம் பார்க்க மாட்டாங்க, எல்லார்கிட்டயும் ஒரே மாதிரி ட்ரீட் பண்ணுவாங்க. அதனால எங்களுக்கு அவங்கள எல்லாருக்கும் எல்லாரையும் ரொம்ப பிடிக்கும் எனக்கு.